ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஏரொளி சக்கரம் எனும் தலைப்பில் இருபத்தி ஓராவது பாடல். இந்த பாடல் திருமூலர் இந்த அண்டம் பயனுறுவது, அதற்கு பலம் கொடுப்பது நம்முடைய மூலாக்னியே, அதாவது ஒளி உணர்வே என்று குறிப்பிட்டு கூறுகிறார் திருமூலர். இதோ அந்த பாடல். நின்றது அண்டமும் நீளும் புவியலாம், நின்ற அவ்வண்டம் நிலைவரக் கண்டிட, நின்ற அவ்வண்டமும் மூலமலம் ஒக்கும், நின்ற அவ்வண்டம் பலமது விந்துவே. நின்றது அண்டமும் நீளும் புவியெல்லாம். நின்றது அண்டம் என்றால் ஒவ்வொரு உயிரோடும் பொருந்தி இருக்கிற உடல் கூடாகிய இந்த உடல் ஒரு அண்டம். நீளும் புவியெல்லாம் என்றால் உலகம் எங்கும் இந்த அண்டம் பரவி உள்ளது. நின்ற அவ்வண்டம் நிலைபெற கண்டிட, உலகம் முழுவதும் இறுதி காலம் வரை வண்டங்கள் நிலைத்திருக்க வேண்டுமென்றால் நின்ற அவ்வண்டமும் மூலமலம் ஒக்கும். இப்படிப்பட்ட இந்த உடல் எனும் அண்டம் அந்த ஆன்மாக்களில் ஆணவ மலம் முதலில் வந்துவிடும். அதை இல்லாமல் அண்டம் பயனுற வேண்டும் என்றால் நின்ற அவ்வண்டம் பலமது விந்துவே. இந்த அண்டம் பயன்பெற அதற்கு பலம் தருவது நம்முடைய ஒளி உணர்வே. இதை மூலாக்னி என்று கூறலாம். நம்முடைய மூலாக்னியே இந்த அண்டத்தை பயனுறச் செய்யும் என்று குறிப்பிடுகிறார். இதைத்தான் அவர் நின்றது அண்டமும் நீளும் புவியலாம், நின்ற அவ்வண்டம் நிலைவரக் கண்டிட, நின்ற அவ்வண்டமும் மூலமலம் ஒக்கும், நின்ற அவ்வண்டம் பலமது விந்துவே. ஒவ்வொரு உயிரோடும் பொருந்தி இருக்கின்ற உடல் கூடாகிய இந்த அண்டமே உலகெங்கும் நிறைந்துள்ளது. இந்த உலகம் முழுவதும் இறுதிக்காலம் வரை இவ்வண்டங்கள் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அதில் உள்ள ஆணவ மலம் நீங்கி நம்முடைய மூலாக்னி இந்த அண்டகோளத்தில் பலம் பெறச் செய்ய வேண்டும். எனவே இந்த உலகம் உய்ய பலம் கொடுப்பது நம்முடைய ஒளி உணர்வே, அதாவது மூலாதாரத்தில் இருக்கும் நம்முடைய உள்ளொளி என்கிறார் திருமூலர்.
ஓம் நமச்சிவாய.